வணக்கம், நான் டாக்டர் ஜெய விக்னேஷ் சங்கர். சுமித்ரா தேவி ஜார்க்கண்ட் மாநிலத்துல ஒரு குறிப்பிட்ட பகுதியில துப்புரவு பணியாளரா முப்பது வருஷம் வேலை பார்த்திருக்காங்க. கூட்டி பெருக்கிற வேலை தானே அப்படிங்கிற மனநிலையில அவங்க கிடையாதுங்க. தாம் பண்ண வேலையை அவ்வளவு தூரம் நேசிச்சு அவங்க பண்ணியிருக்காங்க. இதனாலேயே அவங்க ரிட்டையர் ஆகிற அன்னைக்கு அவங்களுடைய உயர் அதிகாரிகள் அவங்களை கௌரவிக்கிறதுக்காக ஒரு ஃபங்க்ஷன் நடத்தியிருக்காங்க. சுமித்ரா தேவியுடைய ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷன் அன்னைக்கு தான் அவங்களுடைய மகன்களை எல்லாருக்கும் அவங்க அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அவங்களுடைய ஒரு மகன் மருத்துவரா இருக்காரு, இன்னொரு மகன் ரயில்வேல இன்ஜினியரா இருக்காரு, இன்னொரு மகன் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரா இருக்காருங்க. இதை பார்த்த எல்லோருக்கும் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நிறைய பேர் சுமித்ரா தேவி கிட்ட கேட்டிருக்காங்க, உங்க மகன்கள் சமுதாயத்துல உயர்ந்த நிலையில இருக்கும்போது நீங்க ஏன் இந்த வேலையிலேயே நீங்க இருந்தீங்க, இந்த வேலையை விட்டுட்டு உங்க மகன்களோட போய் நீங்க இருந்திருக்கலாமே அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கு சுமித்ரா தேவி அவர்கள் ரொம்ப ஆத்மார்த்தமா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்னுடைய மகன்கள் குழந்தையா இருக்கும்போதே என்னுடைய கணவர் இறந்துட்டாரு. நான் பார்த்த இந்த வேலைனாலதான் என்னுடைய மகன்களை வளர்த்து அவங்கள படிக்க வைக்க முடிஞ்சது. இன்னைக்கு என்னுடைய மகன்கள் உயர்ந்த நிலையை அடைஞ்சிருக்காங்க அப்படின்னா அதற்கு ரொம்ப முக்கியமான காரணம் நான் பார்த்த இந்த வேலை தான். அப்படிப்பட்ட வேலையை நான் நேசிச்சு ஆத்மார்த்தமா உணர்ந்த ஒவ்வொரு நாளும் நான் பண்ணுவேன். அப்படிப்பட்ட வேலையை விட்டுட்டு நான் எப்படி நான் போக முடியும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. சுமித்ரா தேவி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வாழ்க்கையில இழந்த விஷயங்கள்ல கவனத்தை செலுத்திட்டு இல்லாம பிரபஞ்சம் அவங்க வாழ்க்கையில என்ன விஷயங்கள்லாம் கொடுத்ததோ அதுல கவனத்தை செலுத்தி நன்றி உணர்வோட அவங்க வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. அவங்க நன்றி உணர்வோட ஒவ்வொரு நாளும் அவங்க வாழ்க்கையை வாழ்ந்தனாலதான் அவங்க பல பேருக்கு இன்னைக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்காங்க. அவங்களுடைய மகன்களை இன்னைக்கு சமுதாயத்துல உயர்ந்த நிலைகளை அடைய வச்சிருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு ரோலர் கோஸ்டர் ரைடா கூட இருந்திருக்கலாங்க. இன்பம் துன்பம் மாறி மாறி கூட வந்திருக்கலாம். பொதுவா நம்ம மனம் என்ன தெரியுமா பண்ணும், நம்ம வாழ்க்கையில நடந்த பாசிட்டிவான விஷயங்கள்ல கவனத்தை செலுத்தாம நெகட்டிவான விஷயங்கள்ல கவனத்தை செலுத்தி அதை சார்ந்த நெகட்டிவான எண்ணங்களை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கோங்க. அப்படி இல்லாம கான்சியஸா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்னென்ன நன்மைகள் நடந்ததுங்கிறதுல நம்ம கவனத்தை செலுத்தணுங்க. சுமித்ரா தேவியை பொறுத்த வரைக்கும் அவங்க வாழ்க்கையில நடந்த பாசிட்டிவான விஷயங்கள்ல கவனத்தை செலுத்தி நன்றி உணர்வோடு வாழ்ந்தனாலதான் இன்னைக்கு அவங்க முன்னுதாரணமா இருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல உங்களுக்கு ஏற்பட்ட நன்மைகளை கான்சியஸா நினைவு கூர்ந்து பார்த்து நன்றி உணர்வை வெளிப்படுத்த ஆரம்பிங்க. கீழே கமெண்ட்ஸ்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு நன்றி அப்படின்னு உணர்வுபூர்வமா உணர்ந்து டைப் பண்ணுங்க. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நன்றி உணர்வோட நம்ம கடந்து போவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன இலக்குகளை அடைய போறோம் அப்படிங்கிறதுல நம்ம தெளிவா இருப்போங்க. அந்த இலக்குகளை அடைஞ்சிருவோங்கிற நம்பிக்கையோட நம்ம இருக்கணுங்க. குறிப்பா இறைபக்தியோட உங்க வாழ்க்கையை வாழ போறீங்க அப்படிங்கிற ஒரு மனநிலையோட இருங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல உங்களுக்கு சில இழப்புகள், தோல்விகள், அவமானங்கள் இதெல்லாம் கூட ஏற்பட்டிருக்கலாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்குள்ள பாசிட்டிவான தன்மைகளை நிறைய கொண்டு வந்திருக்கும். ஒரு பக்குவ நிலையை நீங்க அடைஞ்சிருப்பீங்க.
இது ரொம்ப விலை மதிப்பற்றதுங்க. இப்போ உங்களுக்கு கிடைத்த இந்த அனுபவங்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நீங்க சாதிக்கிறதுக்கு உங்களுக்கு உறுதுணையா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு நன்றியை சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு நம்பிக்கையோட நம்ம அடி எடுத்து வைப்போங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல உங்க வாழ்க்கையில பல அற்புதங்களும் அதிசயங்களும் நிகழணும் அப்படின்னு நான் இறைவன் கிட்ட பிரார்த்தனை செய்யறேங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு நீங்க கொடுத்துட்டு வர அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.